இஸ்ரேல் தேசிய கீதம் அவமதிப்பு – நாய் போல ஊழையிட்ட கொசோவா கால்பந்து ரசிகர்கள்! கொசோவா நாட்டில் இஸ்ரேல் கால்பந்து அணி பங்கேற்கும் போட்டியை புறக்கணிக்குமாறு சில அமைப்புகள் அழைப்பு விடுத்த நிலையில் அந்நாட்டின் தேசிய கீதத்தை இழிவுபடுத்திய சம்பவம் நடைபெற்றுள்ளது. யூரோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கால்பந்து தொடரையொட்டி இஸ்ரேல் மற்றும் கொசோவா நாடுகள் மோதும் ஆட்டம் ஞாயிற்றுக்கிழமை தலைநகர் பிரிஸ்டினாவில் நடைபெற்றது. போட்டி தொடங்குவதற்கு முன்பு இஸ்ரேல் நாட்டின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அப்போது இஸ்ரேல் அணியினர் தங்கள் நாட்டை சேர்ந்த பிணைய கைதிகளை நினைவு கூறும் வகையில் ஹாஃப் ஹார்ட் உடல் மொழியை வெளிப்படுத்தினர். அதே நேரம் கொசோவா நாட்டின் கால்பந்து ரசிகர்கள் இஸ்ரேலின் தேசிய கீதத்தை அவமதிக்கும் வகையில் நாய் போல ஊழையிட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இது இஸ்ரேல் ரசிகர்கள் மற்றும் வீரர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கொசோவா தலைநகர் பிரிஸ்டினாவில் இஸ்ரேலை கண்டித்து பாலஸ்தீன் ஆதரவு பேரணிகள், போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கால்பந்து போட்டிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அங்கு போராட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் வீரர்களின் பாதுகாப்பு கருதி இந்த போராட்டங்களை தடை செய்வதாக மாநகர காவல்துறை அறிவித்தது. இருப்பினும் இஸ்ரேலை கண்டிக்கும் வகையில் இந்த போட்டியை புறக்கணிக்குமாறும் யாரும் டிக்கெட்டுகள் வாங்க வேண்டாம் என்றும் சில மனித உரிமை அமைப்புகள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டன. இந்நிலையில் மைதான அரங்கிலேயே இஸ்ரேல் நாட்டின் தேசிய கீதத்தை கொசோவா ரசிகர்கள் இழிவுபடுத்தியுள்ளனர்.